TMC goat farms Chennai, Madurai, இப்போ கோயம்புத்தூர் யூனிட்டும் வரப்போகுது. 24ஆம் தேதி ஓப்பன் பண்ணுறோம். நடுவில் வந்து மதுரையில் சேல்ஸ் அப்டேட்டு எப்படி ஆடு வருது அப்படிங்கிற வீடியோஸ் வந்து நம்ம போடுறது வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருந்தது. எதனால் அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து வந்து பர்ச்சேஸுக்காக புது யூனிட் வேலை நடக்கிறத போய் பார்க்குறது, இப்படியே நம்ம கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனாலையுமே நம்மளால் அடுத்தடுத்து வீடியோஸ் போட முடியல. இந்த முறை வந்து ஆடுங்களோட குவாலிட்டி, சைஸு இதெல்லாம் எப்படி வருது, உண்மையிலே கரெக்டான சைஸ் கிடைக்குதா கிடைக்கலையா, ஏன்னா பெரிய ஆடுங்க கிடைக்கிறதுல கொஞ்சம் சிரமம் இருந்துகிட்டே இருந்தது. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ளஸ் வந்து ரேட்டு ஏன் வந்து இன்னும் குறையாமல் இருக்குது, இது எல்லாத்தையுமே வந்து பார்க்குறதுக்காக நான் வந்து உத்தரப்பிரதேஷ் நம்ம சந்தைகளுக்கு போயிட்டேன். அந்த 3 சந்தையுமே பார்க்க போயிட்டேன். நம்மளோட டீம் வந்து ராஜஸ்தானில் இருக்க சந்தைகளை பார்க்க போயிட்டாங்க. இந்த முறை போய் ஆடுங்க வந்து ரொம்ப தரமான ஆடுங்களை எடுத்திருக்கோம். விலையெல்லாம் கொஞ்சம் இன்னும் அங்கே கூடவே தான் இருக்குது. ஏன்னா அங்கே வந்து நிறையா வெளியூர் வியாபாரிகள் வந்து அதிகமான வியாபாரிகள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று சந்தையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆடுங்களோட வரத்தும் வந்து இன்னும் அந்தளவுக்கு முழுசாக வர ஆரம்பிக்கலை. பட் இந்த வாரம் ஓரளவு கொஞ்சம் நிறைய ஆடு தான் வந்துருந்துச்சு. ஆடுங்களோட பெரிய ஆடு வாங்குறது, அந்த பெரிய பாடி சேலின்னு சொல்கிற பல்லு சேர்ந்த ஆடுங்க வாங்குறது, இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா அதுங்களோட ரேட் வந்து இன்னும் குறைய மாட்டேங்குது. சின்ன ஆடு கூட வாங்கிடலாம், கொஞ்சம் பெரிய ஆடு வாங்குறதெல்லாம் வந்து ரேட்டு ரொம்ப டஃப்பாக இருக்க மாதிரி இருந்தது. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நம்ம வாங்கி கம்ப்ளீட்டாக அதை வெயிட்டு போட்டு பார்த்து, நம்மளோட மெத்தடில் வெயிட்டு போட்டு பார்த்து எல்லாமே பண்ணியிருக்கோம். ஒரு சில ஆடுகள்லாம் வந்து அங்கேயே வந்து ஒரு 2 ஆடு வாங்கலாம், அந்த 2 ஆடு மட்டுமே அங்கே 4500 ரூவா விலை ஜாஸ்தியாக கொடுத்து அந்த ஆடுங்களை வாங்கியிருந்தாங்க. 4500 ரூபான்னா பார்த்துக்கோங்க கிட்டத்தட்ட எவ்வளவு ஜாஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளவு பெரிய ஆடுங்களை வாங்குறதுல அவங்க கரெக்டாக கணக்கு பண்ணி வாங்க மாட்டேங்கிறாங்க. பட் நம்ம மெத்தடில் வாங்குறதுனால அதை அங்கேயே பார்த்து ஃபில்டர் பண்ணி வெயிட் போட்டு இது கூட இருக்குது, குறைய இருக்குது, இது வேணும் இது வேணாம் அப்படிங்கிறத நம்ம அங்கேயே ஃபில்டர் பண்ணிடுறதுனால நம்மளால் ஓரளவுக்கு ரேட்டை ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. அதாவது இந்த ரேட்டுக்கு தான் சேல்ஸ் ப்ரைஸ் வரும் அப்படிங்கிறத நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியுது.
இந்த முறை வந்து நமக்கு லோட் பண்ண வண்டியில் மேலே ஏறி அந்த ஆடுங்களுக்கான ஸ்பேஸ் எல்லாம் எப்படி இருக்குது, என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தேன். இது நம்மளோட ரெண்டாவது வண்டி, இது மதுரைக்கு ஏற்றின வண்டி. சென்னை வண்டி முன்னாடி கிளம்பிருச்சு. அதே மாதிரி கவால்ஸ் எல்லாம் எப்படி இங்கே உட்காந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு பார்த்தோம். அதில் அந்த மேலே இப்படி ஒரு சின்ன ஸ்பேஸ் இருக்குது, இதுக்கு நடுவில் தான் நிற்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரு செம்மறி ஆடு பட்டி ஒன்று வாங்கியிருந்தோம். கடைசியில் வண்டியில் இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இறக்குற மாதிரி ஆயிடுச்சு. 10 செம்மறி இருக்கும், ரொம்ப டாப் குவாலிட்டியாக இருந்தது. மதுரையில் நிறையா செம்மறி கேட்குற கஸ்டமர்ஸ் இருக்காங்க, அவங்களுக்காக பார்த்தோம். அதே மாதிரி இதெல்லாம் அங்கே வாங்கின சேலி, பல் சேர்ந்த ஆடுங்க. சரி, அங்கே ஒரு மாதிரி குவாலிட்டியாக இருக்கும், இது இங்கே வந்து இறங்குறப்ப குவாலிட்டி கம்மியாகும், கிரேடு கம்மியாகும். ஸோ அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு நினச்சிருந்தோம். பட்டு இங்கேயுமே அதே குவாலிட்டியில் நல்லா வந்து இறங்கியிருந்தது ஆடு. இன்றைக்கி கஸ்டமர்ஸ் எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஆடு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆனால் நல்லா இருக்குது, ஸ்டாக்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது, இதே குவாலிட்டி கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு மாதிரியே ஆடுங்களும் வந்து இறங்குனோடனே ஃபுல்லாகவே புக்காகி முடிச்சிருச்சு. இப்போ ஓரளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட 2 ட்ரக்ஸ் வந்து பண்ணுற வால்யூமுக்கு வந்தாச்சு மதுரையில். ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் வண்டி இறங்குனதுலேருந்து ஃபுல்லாக பிடிச்சி முடிச்சிடுறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பேட்ச் நம்ம வெளியே ஏற்றுறோம். இதான் வந்து அங்கே ஏற்றிருந்த சேலி, அதாவது பல் சேர்ந்த ஆடுங்க.
இதெல்லாம் தான் வந்து நம்ம கொண்டு வந்திருக்க சேலி, அதாவது பல் சேர்ந்த ஆடுக.
அங்கேக்கும் இங்கேக்கும் குவாலிட்டி பெருசாக டிஃபர் ஆகாமல் நல்லாவே வந்திருந்தது.
நல்ல தரமான நல்ல குவாலிட்டியான ஆடு வாங்கியிருந்தோம்.
அதே மாதிரி இந்த வாட்டி வந்து நல்ல பெரிய பெரிய கிடாய்ங்கள் வந்து 2 ஆர்டரு நமக்கு ஒரு 25 25 அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட கன்னியாகுமரி பார்டர்கிட்ட நம்ம சப்ளை பண்ணியிருந்தோம்.
கஸ்டமர்ஸும் வந்து இந்த முறை வந்திருக்க குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது ரேட்டு எங்களுக்கு 10 ரூபா கூட இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அதில் ஒரு ட்ரக்கு தான் இது. இது எல்லாமே 20லேருந்து 25 கிலோ கறி வர்ற மாதிரி ஆடுங்களாக ஏற்றிருந்தோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து பெரிய சைஸ் ஆடுங்க வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் சொல்லுங்கள்.